Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். இப்ப தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழகம் விஜயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாசமா போறதுக்கு உறுதிங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த தூத்துக்குடி மத்திய மாவட்டத்தை சேர்ந்த அஜிதா ஆக்னலுடைய சாபம். இப்ப தூத்துக்குடியில விஜயனுடைய மக்கள் இயக்கம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இந்த அஜிதா ஆக் ஆக்னல் விஜய் இயக்கத்திற்கு பல லட்சங்களை செலவு பண்ணி விஜயை மக்கள் முன் நிறுத்தியவர் தான் இந்த அஜிதா ஆக்னல். இந்த அஜிதா ஆக்னலுக்கு தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளர் பதவி வேணும்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்தே விஜய் அவர்களால் கோரிக்கை வை வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பொறுப்புகளை அறிவிக்காமலே இதுவரையிலும் தவெக தரப்பில் இழுத்தடிக்கப்பட்டு கொண்டு வந்தது. இந்த சமயத்துல தூத்துக்குடியில முன்னாள் எம்எல்ஏ டேவிட் செல்வன் திமுக எம்எல்ஏ தவெகவில் ஐக்கியமாகிறார். சரவணன் அண்ணா திமுக சேர்ந்தவரும் ஐக்கியமாகிறார். தொழிலதிபர் எஸ் டி ஆர் சாமுவேல் ராஜாவும் அங்கு ஐக்கியமாகிறார். இந்த மூணு பேரும் தவெகவில் ஐக்கியமானதுக்கு பின்னாலதான் அஜிதா ஆக்னலுக்கு தொந்தரவு வந்துருச்சு. என்ன தொந்தரவுன்னு சொன்னா, மாவட்ட செயலாளர் போட்டிக்கு இவங்க மூணு பேரும் போட்டி. அஜிதா ஆக்னல் ஆரம்பத்திலிருந்து இருந்தவங்க, இவரும் தன்னை மாவட்ட செயலாளர்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஆனால் மாவட்ட செயலாளராக செயல்படுவது போல அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருந்தார். இந்த சமயத்துல தூத்துக்குடி மற்றும் திருச்செந்தூர் ரெண்டுக்கும் பகுதி பொறுப்பாளரா சுஜிங்கிறவரை தவெகவால் நியமிக்கப்படுகிறார். அந்த சுஜிங்கிறவங்க அஜிதா ஆக்னலுக்கும் ரெண்டு பேர்த்துக்கு ஏழாம் பொருத்தம். ரெண்டு பேருக்கும் சரியான ஒத்துழைப்பு இல்லை. இந்த சமயத்துல கடந்த செவ்வாய்க்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பனையூர்ல தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் இதர மாவட்டங்களுக்கு மாவட்ட செயலாளரை அறிவிப்பதாக ஒரு அறிவிப்பு வெளியானது. அப்ப எல்லாரும் போறாங்க. யார் யாரு மாவட்ட செயலாளரை அறிவிப்பாங்களோ அவங்கள மட்டும் உள்ள விட்டுக்கிட்டாங்க. இந்த அஜிதா ஆக்னலை உள்ள விடல. அதனால அவர் உள்ள போறதுக்கு முயற்சி பண்றப்போ அவர் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. இந்த அருண்ராஜ், நிர்மல் குமார் ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு உள்ள வேலையில உங்களுக்கு ஏதாவது பண்ணி தரேன்னு வெளியே சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் அந்த சமாதானத்தை ஏற்றுக்கொள்ளாத அஜிதா ஆக்னல் விஜய் கார் வருகின்ற பொழுது காரை மறித்து நியாயம் கேட்க போறாங்க. என்ன ஏன் போடல, நான் மக்கள் இயக்கத்திலிருந்து இருந்துகிட்டு இருக்கிறேன், விஜயனுடைய மக்கள் இயக்கம் ஆரம்பட்ட காலத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறப்ப என்ன நீங்க மாவட்ட செயலாளராக நியமிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதற்காக விஜயை தடுத்து நிறுத்துறார். இதை உள்ள அனுப்பிச்சிருந்தா இந்த பிரச்சனை வெளி வந்திருக்காது. உள்ள அனுப்பிச்சு சமாதானப்படுத்தி நீங்க எஸ்டிஆர் சாமுவேல் ராஜுகிட்ட நீங்க காசு வாங்கியிருப்பீங்க. நீங்க அதற்காக வேண்டி நீங்கள் அவர் பதவியில அமர்த்தி இருக்கலாம் என்று சொல்லி இவரை சமாதானப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அதற்கு சமாதானப்படுத்தாமல் உள்ள விடல. அதனால போராட்டத்தில் குதிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆதரவாளர் இருப்பாங்க. போராட்டம் தோல்வியிலே முடிந்தது. அஜிதா ஆக்ரலுக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்படாமல் அவர் அங்கு இருந்து அடிச்சு வெளியேற்றாத குறைய முடிக்கிடுறாங்க. இப்போ எஸ்டிஆர் சாமுவேல் ராஜாவை தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளராக நியமிச்சுட்டாங்க. இப்போ அவங்க தர்ணா பண்றாங்க. தர்ணாவுக்கு பிரயோஜனம் இல்லை, பலனும் இல்லை. அதனால அவங்க திருப்பி வந்துட்டாங்க. திருப்பி வந்து என்னதான் இருந்தாலும் பல ஆண்டு காலம் கட்சிக்கு கஷ்டப்பட்டு விஜயனுடைய மக்கள் இயக்கத்திலிருந்து விஜய்க்காக பாடுபட்டவங்களுக்கு கட்சிக்கு பொறுப்பு வள்ளின்னு சொன்னா யாருக்குமே ஒரு ஆதங்கம் இருக்கும். அங்க போய் அடிச்சு முடுக்கின குறையா வெளியே வந்துட்டாங்க அவங்க. இப்ப அந்த புஸ்ஸி ஆனந்தகிட்ட கேட்கலான்னு போனா அந்த ஆளு பொம்பளை போயிட்டு பின்னால கேட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டானுங்க. இப்ப அந்த ஆளாவது புஸ்ஸியாவது வந்து சமாதானப்படுத்தி இருக்குமா? அவன் தான் பொதுச் செயலாளர், அவன் தான் அறிவிக்கணும். அவங்க கூட சமாதானப்படுத்தல. இத்தனை நிகழ்ச்சிக்கும் காரை மறிச்சாங்கல்ல. காரை மறிக்கிறப்ப இதே திராவிட கழக முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரா இருந்தாலும் சரி, காருக்கு நின்னால கூப்பிட்டா நின்னு கேட்டு என்னன்னு பதில் கேட்டுட்டு தான் போவாங்க. அந்த கோரிக்கை பின்னால பரிசீலிக்கணும்னு சொல்லி அவங்களை சமாதானப்படுத்தி விட்டு செல்வார்கள். இதே திரிசாவும் கீர்த்தி சுரேஷ் போராட்டம் பண்ணி தான் விஜய் என்ன பதில் சொல்லி இருப்பார். அங்க நின்று பரிசீலனை பண்ணுவார்ல. ஆனால் அஜிதா ஆக்களுடைய கண்ணீர் விஜயை சும்மாக விடாது. பெண்களுடைய சாபத்தால் அழிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அஜிதா ஆக்ரல் ரெண்டு மூணு நாளா சாப்பிடாம இருந்ததுனால வீட்டுக்கு வந்து துக்கம் தாளாவ தூக்க மாத்திரை தின்னு தற்கொலைக்கு முயற்சி பண்ணி அங்க இருக்கிற மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கார். தற்பொழுது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவர் தற்கொலைக்கு தூண்டியதாக அவர்கள் வழக்கு போட்டிருக்கணும். அஜிதா ஆக்ரலை தற்கொலைக்கு தூண்டியது யார் என்று சொன்னால் புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் தற்கொலைக்கு தூண்டியதாக என்னால் அவர்களால் வழக்கு பாஞ்சு இருக்கணுங்க. ஆனா அது செய்யல. இப்போ பெண்களுடைய சாபத்தால் அழிஞ்சவர்களுடைய வரலாற இந்த புச்சி ஆனந்துக்காவது இந்த மானங்கட்ட விஜய்க்காவது தெரிஞ்சிருந்தனா அஜிதா ஆக்னால சமாதானப்படுத்திட்டு போயிருப்பாங்க. இப்போ அஜிதா ஆக்களுடைய சாபம் சும்மாவே விடாது விஜயை. பெண்களுடைய சாபத்துக்கு ஆளாக்கப்பட்டவர்களுடைய வரிசைய இப்ப கேளுங்க. நம்ம சிலப்பதிகாரத்துல கண்ணகி படிச்சிருப்போம். கண்ணகிய அவர் கணவனை கொன்னுட்டாங்க. எங்க? பாண்டிய நாட்டுல. அவர் கணவனை கொன்னது யாருன்னு சொன்ன சொன்னா பாண்டிய மன்னன் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்று சொல்லக்கூடிய பாண்டிய மன்னன் கொல்ல கொலை செய்ய உத்தரவிட்டு கொலை செஞ்சுட்டு இதை நியாயம் கேட்கறதுக்கு சபைக்கு கண்ணகி போறாங்க. கண்ணகியினுடைய கண்ணீர் அந்த இடத்துல பாண்டிய மன்னனை பல கேள்விக்கு உள்ளாகி என்னுடைய கணவன் கள்வன் அல்ல என்று நிரூபித்து காட்டின பிற்பாடு பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் ஞானே கள்வன் சொல்லி அந்த இடத்துல உசுருட்டு மாண்டான். அந்த ஆக்ரோஷத்துல கண்ணகி வெளியே வந்தோன்னையும் மதுரை தீப்பத்தி எரிஞ்சது. கண்ணகியினுடைய கண்ணீர், கண்ணகனுடைய சாபத்தால் தான் மதுரை தீப்பற்றி எரிஞ்சது. இது அந்த புச்சி ஆனந்தங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவதாக இப்ப சிலப்பதிகாரத்துல இந்த சமாச்சாரம் நடந்துருச்சு. மகாபாரதத்துல திரௌபதிங்கிற பாஞ்சாலிய பாண்டவர்கள் வச்சு சூதாடுறாங்க. சூதாடுனையும் துரியோதனன் தம்பி துச்சாதனன் அவர் திரௌபதிய வீட்டுல போய் தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து சபையில துரியோதனன் சபையில நிறுத்தி அங்க மானபங்கப்படுத்துறார். மானபங்கப்படுத்துறப்போ அவருடைய புடவையெல்லாம் இழுத்து மாணவன் வந்து கிருஷ்ண பகவான் அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. இப்போ அந்த திரௌபதியினுடைய சாபம், அந்த கண்ணீர் மகாபாரத போருக்கு, அந்த குருச்சேத்திர போருக்கு வழிவகுத்தது. அந்த குருச்சேத்திர போரை வழிவகுத்ததுனால என்னாச்சு? கௌரவர்கள் அழிக்கப்பட்டார்கள். துச்சாதனன் துரியோதனன் எல்லாமே செத்து போயிட்டாங்க. அப்போ அதுவும் அந்த சபையிலே தான் நடந்தது. இது பழங்காலத்து புராணத்தினுடைய வரலாறு. இப்ப தற்காலத்தில் நடந்தக்கூடிய ஜெயலலிதா காலத்தில் நடந்ததை சொல்றேன் கேளுங்க. இப்ப ஜெயலலிதா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டசபை உறுப்பினராய் உள்ள போயிட்டாங்க. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராய் உள்ள போயிட்டாங்க. அங்க துரியோதனன், துரியோதனாக விளங்கிய துரைமுருகன் ஜெயலலிதாவினுடைய ஆடைகளை புடிச்சு இழுத்து அவங்க மானபங்கப்படுத்துறாங்க. அந்த மானபங்கப்படுத்தணும் ஜெயலலிதா அந்த சட்டசபை கூட்டத்தை வெளியே வர்றப்போ தலைவிரி கோலமா வெளியே ஒடியாராங்க. அந்த ஜெயலலிதாவினுடைய கண்ணீர், ஜெயலலிதாவினுடைய ஏற்பட்ட அவமானம், அந்த கண்ணீருக்கு பதில் எப்ப நடந்தது? அதுக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த தேர்தல்ல திமுக வெறும் ரெண்டே இடம் தான் ஜெயிச்சதுங்க. அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூத்தி இருபத்தி நாலு இடத்துல ஜெயிச்சது. இப்போ ஜெயலலிதாவினுடைய கண்ணீரால தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு படு தோல்வி அடைந்தது. அதுவும் ஒரு சபையில தான் நடந்தது. எந்த சபை? சிலப்பதிகாரத்தை பாண்டியன் நெடுஞ்செழியன் சபையில் நடந்தது. மகாபாரதத்துல துரியோதனனுடைய சபையில் நடந்தது. இங்க சட்டசபையில நடந்தது. இந்த மூன்றும் சபையில் நடந்த நிகழ்ச்சிகள். இந்த நிகழ்ச்சி எல்லாம் தெரிஞ்சிருந்தா அஜிதா ஆக்னலுக்கு ஒரு பதில் சொல்லியிருப்பாங்க. இதையெல்லாம் விட சீதையை ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போய் இலங்கையில சிறை வச்சுட்டான். சிறை வச்சோன்னையும் சீதையினுடைய கண்ணீர், அழுத கண்ணீர் என்னாச்சு? ராவணனை ராமனால் கொல்லப்பட வேண்டிய சூழலை வந்தது. சீதையினுடைய கண்ணீர்னாலதான் ராவணனும் அழிந்தான். இதற்கு எல்லாம் மேலாக தற்காலத்தில் இந்த நூற்றாண்டில் நடந்த ஒரு சம்பவம். சரவணபவன் சாம்ராஜ்யத்தினுடைய அதிபர் ராஜகோபால் உலகமெங்கும் நூத்தி இருபத்தி ஏழு இடத்துல சரவணபவன் ஹோட்டல் வச்சிருந்தார். இந்தியாவுல மட்டும் இல்லாம சிங்கப்பூர், மலேசியா, துபாய், அமெரிக்காவுல எல்லாமும் அந்த சரவண பவன்கிற பேர்லயே தான் ஹோட்டல் வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த சாம்ராஜ்யத்தினுடைய அதிபராக விளங்கி கொண்டிருந்த ராஜகோபால் ஜீவ ஜோதியின் மேல் ஆசைப்பட்டு அந்த ஜீவ ஜோதியை மூணாவதாக திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவருடைய கணவன் சாந்தகுமார், பிரின்ஸ் சாந்தகுமார கொலை செஞ்சிட்டார். இது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்தது. இந்த கொலைக்கு ஜீவஜோதியினுடைய கண்ணீர் கோர்ட்ல நின்று அழுதாங்க. கோர்ட்ல வாதாடப்பட்டது. கோர்ட் ஒரு சபதான், அங்கே வாதாடப்பட்டு ஜீவஜோதியினுடைய கண்ணீர் சரவணபவனுடைய சாம்ராஜ்யத்தை அழிச்சு சரவணபவன் கோர்ட்டால் தண்டிக்கப்பட்டு கடைசியா அவர் இறந்து போனார். இதுவும் அந்த பெண்களால், பெண்களுடைய கண்ணீருக்கு கண்ணீரால் அழிந்ததுதான் சரவணபவன் ராஜகோபாலுடைய சாம்ராஜ்யம். இப்ப கண்ணகனுடைய வரலாறையும் மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய திரௌபதியினுடைய வரலாறையும் சீதையினுடைய வரலாறையும் ஜெயலலிதாவினுடைய வரலாறையும் ராஜகோபாலோட வரலாறையும் நன்றாக தெரிந்திருந்தால் இந்த விஜய் அஜிதா ஆக்களை கூப்பிட்டு சமாதானப்படுத்தியிருப்பார். கட்சி நாசமா போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உறுதியாகி போச்சுங்க. இந்த அஜிதாவினுடைய கோபம், அஜிதாவினுடைய அஜிதா ஆக்னலுடைய கனல் கண்ணீர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் என்ன பாடுபடுத்துதுன்னுவாங்க. பெண்களால் சாபம் பெற்றவன் எவனும் உருப்பட்டதே கிடையாதுங்க. பழைய புராணத்திலிருந்து சொல்லியாச்சு, நவீன காலத்து வரல அதுதான். பெண்களால் சாபம் வாங்கின எந்த அரசும் உருப்பட்டது கிடையாது, எந்த அரசியல்வாதியும் உருப்பட்டது கிடையாது, எந்த தொழிலதிபரும் உருப்பட்டது கிடையாதுங்கிறதுக்கு இந்த சரவணபவன் ராஜகோபால் எல்லாம் ஒரு உதாரணம் தான். இந்த அஜிதா ஆக்குனல நீங்க தூத்துக்குடியில போய் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சிருவீங்க. என்னதான் தொழிலதிபரை போடுங்க, உங்களுக்கு திமுகவில் டேவிட் செல்வன் உங்களுக்கு வந்து இப்ப எதிர்ப்பாயிட்டார், அண்ணா திமுகவுடைய சரவணன் எதிர்ப்பாயிட்டார். நீங்க எஸ்டிஆர் இவரை போ கொண்டு போய் இன்னொருத்தர் கொண்டாந்து ஒரு மாவட்ட செயலாளர் சாமுவேல் ராஜாவை போட்டிருக்கிறீங்க நீங்க. இப்ப சாமுவேல் ராஜாவை போட்டதுனால இந்த திராவிட கட்சியில் இருந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, என்னதான் இருந்தாலும் நம்மள கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு அங்க போனோம், அங்க போனோன்னு நமக்கும் இந்த விஜய் துரோகம் பண்ணிட்டானுங்கிற எண்ணம் உள்மனதிலே இருக்கும். நீங்க தூத்துக்குடியில யார போய் நிறுத்தினாலும் சரி, நீங்க அந்த தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து ஒரு தமிழ்நாட்டிலேயே நீங்க ஜெயிக்கிறதுக்கு வக்கு இல்ல, அங்க மட்டும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வக்கு இல்ல. இப்ப இதையெல்லாம் விஜய்க்கு ஒன்னொன்னா எதிர்ப்பு கிளம்பிக்கிட்டு இருக்குது. இப்ப கட்சி ஆரம்பிச்ச விஜய்க்கு ஒவ்வொரு எதிர்ப்பாக கிளம்பிக்கிட்டு இருக்குது. இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல ஒருத்த வந்து விஜய்க்கு எதிர்ப்பா ஒரு கோஷம் போட்டிருக்காங்க, எனக்கு மாவட்ட செயலாளருக்கு நீங்க காசை வாங்கிட்டு எனக்கு பதவி போடலன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம். இப்போ திருவண்ணாமலையில அதே பிரச்சனை நடந்தது, காசு வாங்கிட்டு எனக்கு பதவி கொடுக்கலன்னு சொல்லி கும்பகோணத்துல. இப்படி தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்களில விஜய்க்கு கட்சிக்காரர்களாகவே எதிர்ப்பல நடந்துகிட்டு இருக்குது. இந்த லட்சணத்துல நீங்க என்ன புஸ்ஸி ஆனந்த கூட வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களை முடிச்சு கட்டிட்டு தான் புஸ்ஸி ஆனந்த் தூங்குறதுன்னு முடிவாகி போச்சு. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வந்து திமுகவை தீய சக்தி, நீங்க என்னமே யோக்கியமா தூய் தூய சக்தின்னு சொல்லி போட்டு நின்று நீங்க அந்த பஞ்சு டயலாக் பேசிட்டு எலெக்ஷன்ல ஜெயிச்சு காமிச்சிருவீங்களா? அதிகபட்சம் பத்து டு பதினஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேல உங்களால வாங்க முடியாது. வாங்கினா வாங்கி ஜெயிக்கிறதுக்கு உண்டான துப்பும் கூட கிடையாது. என்னதான் போராட்டம் நடத்துங்க, என்னதான் நீங்க இப்போ விஜயனுடைய கட்சி காஸ்ட்லி கட்சி ஆகி போச்சுங்க. விஜய பாக்குறதுனால ஒரு ஐம்பது பவுன்சரை தடுத்து தான் தாண்டி தான் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எவனாலும் ஒரு கட்சிக்காரன் எம்ஜிஆர் நடு ரோட்ல இருந்து பார்த்தா எம்ஜிஆர் கூப்பிட்டு பேசுவார். ஆனா அந்த விஜய் அந்த யோக்கியத்தில் இருக்கிறார். அவரு எம்ஜிஆரை போய் பாக்குறதுக்கு போற மாதிரி, ராமாவரம் தோட்டத்துக்கு போய் பாக்குறதுக்கு போற மாதிரியோ, பனையூர்ல போய் விஜய் அதனால சந்திச்சு பேசிட்டு வந்தான்னு இதுவரை ஏதாவது சரித்திரம் இருக்குதா? கேட்டுல தான் இளவகாத்த கிளி மாதிரி உட்கார்ந்து இருப்பானுங்க. அவன் வருவா வருவான்னு பார்த்துக்கிட்டு இருப்பான், அவன் பின்னால கேட்டுல ஓடி போயிடுவான். விஜயினுடைய லட்சணம் அப்படி இருக்குது. இந்த லட்சணத்துல நீங்க தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கிறேன்னு சொல்லி போட்டு செஞ்சிருக்கிறீங்க. இப்ப அதுக்கு சால்ரா தட்டுறதுக்காக யாரு போய் சேர்ந்திருக்காங்கனாக்கா அந்த கோபியில கேடு கட்ட செங்கோட்டையும் போய் சேர்ந்திருக்கிறாரு. இந்த நாஞ்சில் சம்பத்து, இந்த நாஞ்சில் சம்பத்து இதுவரையிலும் சீண்டவே இல்லைங்க. இந்த ஆளு போனாரு வந்தாரு இதாவாரு கட்டி பிடிச்சாரு செஞ்சாரு போனான்னு சொன்னாங்க. எனக்கு நாஞ்சில் சம்பத்தை சீண்டவே இல்லை. இப்ப விஜயினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அஜிதா ஆக்களுடைய கனல் விஜயை கண்டிப்பாக சாம்பலாக்கும். தமிழக வெற்றி கழகத்துல பாமரனுக்கு வேலை இல்லைங்கிறது நிரூபிக்கப்பட்டு விட்டது. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே புஸ்ஸி ஆனந்தில் வசூல் வேட்டை நடத்தி பல கோடியை சம்பாதிச்சிட்டார். ஒரு பாமரன் விஜய்க்காக இயக்கத்தை நடத்தி கட்சியில சேர்ந்தவன் இன்னும் அந்த கூட்டத்துல இருந்து விசில் அடிச்சுக்கிட்டா இருக்கவன கிட்ட நெருங்க முடியல. விஜய் கிட்ட கிட்ட நெருங்கி போய் ஒரு பாமரன் இருந்தான்னு இது வந்து சரித்திரமே கிடையாது. விஜய கூட இருந்து கெடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் கூட இருக்கிறவங்க எல்லாம் நல்லவ யோகியது மாதிரி விஜய் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், நிர்மல் குமார், இப்ப ஆரோக்கியராஜ், இவங்கெல்லாம் வந்து விஜய்க்கு என்னமோ அவங்கதான் நேர்மையா இருக்கிற மாதிரி விஜய கண்கட்டி வித்தையாம கமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய கண்ணை கட்டி விட்டுட்டாங்க. இவங்க போய் நீக்குனாதான் விஜய் கண்ணை திறந்து பார்க்கணும். அந்த அளவிற்கு வெளியில நடக்கக்கூடிய எந்த ஒரு தகவலும் விஜய்க்கு போய் சேருவதற்கு இல்லாமல் இங்கே தடுத்து கொண்டு இருக்கின்றார்கள் இந்த முன்னால் இருக்கக்கூடிய ஃபைவ் மேன் ஆர்மி. இந்த five man army Bussy Anand, Aadhav Arjun, Nirmal Kumar, இந்த ஆரோக்கியராஜ், இவங்க அந்த ஃபைவ் மேன் ஆர்மி விஜய இவங்களை தாண்டி போகக்கூடாதுங்கிறக்கவா ஒரு பெரிய பிரேக் வச்சிருக்கிறாங்க. இவங்களை சரி பண்ணினா தான் உள்ள போகணுங்கிற சூழ்நிலை கொண்டு வந்து வச்சாச்சு. இப்ப விஜய் எங்காலும் போய் கட்சியில் நின்றுகிட்டு பார்த்தா எல்லாம் இந்த பக்கம் பத்தடி இந்த பக்கம் பத்தடி தள்ளி நின்றுட்டு இருக்கிறான். கிட்ட எவனையும் சேர்த்துறதே கிடையாது. அந்த அளவுக்கு விஜய் வந்து ஒரு பெரிய காஸ்ட்லி கட்சி மாதிரி இப்ப கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறார். காஸ்ட்லி கட்சி மாதிரி கொட்டிக்கிட்டு போன கட்சி எதுவுமே உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது. எந்த கட்சியும் தமிழ்நாட்டுல வளர்ந்திருக்கிற கட்சியெல்லாம் அடிமட்ட தொண்டனிலிருந்து வளர்ந்துட்டு போன கட்சி தான். திராவிட முன்னேற்ற கழகம் அடிபட்டு முதிபட்டு தமிழ் போராட்டத்துக்கு நடத்தி பெரியார் காலத்திலிருந்து அடிபட்டு முதிபட்டு நடந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரிதான் அண்ணா திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையுமே அடிபட்டு உதவட்டு வந்ததான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் தலைவர்களும். இப்ப ஜெயலலிதா காலத்துல அதே மாதிரிதான். ஜெயலலிதா காலத்துல அவங்களுக்கு வந்ததுக்கு பிற்பாடு அவங்கள போலீசாரால் தடியடில் தாக்குதலுக்கு உட்பட்டவர்கள் அதை நிறைய பேர் தாக்குதலுக்கு உட்பட்டாங்க. ஜெயலலிதா அங்க எம்ஜிஆர் இதுல போய் நடத்திக்கிட்டு இருக்கிறப்போ அங்க தாக்குதலுக்கு உட்பட்டவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஜெயலலிதா ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தால் கொடுமைப்படுத்தப்பட்டவர்கள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மதிமுகவிலே அதே மாதிரிதான். மதிமுக ஒண்ணு கட்சி ஒண்ணு சும்மா நஞ்சமெல்லாம் வரல, அதெல்லாம் அடிபட்டு மொதப்பட்டு வளர்ந்த கட்சி தான். இப்ப சொகுசு கட்சி, சொகுசா கட்சி நடத்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறவர் வந்து விஜய் தான். இந்த சொகுசு வாழ்க்கையை நீங்க வந்து மக்கள் உங்களை உன்னிப்பா கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. உங்களுடைய இந்த வாழ்க்கை தரம் உங்களுக்கெல்லாம் காஸ்ட்லி அரசியலா தான் போகும். மேல்தட்டு மக்களை தான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, மேல்தட்டு மக்களை தான் நீங்க அரவணைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. கீழ்த்தட்டு மக்களை மேடையில் நின்றுதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க நீங்க கீழே இறங்கி வந்து பார்த்தா தான் கீழ்த்தட்டு மக்களுடைய குமுறல் என்னன்னு தெரியும். உங்ககிட்ட நிறைய சொல்றதுக்கு ஆசைப்படுவான், இந்த இடையில இருக்கிறவனை குறுக்காட்டிடுவான், உங்களை முடிச்சு கட்டிடுவானுங்க. நன்றாக சிந்தித்து பார்த்து இனிமேல் வருகின்ற காலங்கள்ல உங்களோட எவனும் கூட்டணி வைக்க தயாரா இல்லை. ஏன்னா உங்க கட்சியினுடைய பலம் என்னங்கிறது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பின்னடைவு சரிவை நோக்கி தான் போயிட்டு இருக்குது. இன்னும் பாருங்க, ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு கட்சிகளை என்னென்ன குழப்பம் வருதுன்னு அத்தனையும் சந்திச்சாகணும் விஜய். அத்தனையும் சந்திச்சு இன்னும் பூதாகரமான நிகழ்ச்சியெல்லாம் நடப்பதற்கு விஜய் எதிர்நோக்கி கொண்டிருக்க வேண்டும். கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.